Bad boy from the block tonight.
பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மங்கலான லண்டன் நகரம். நகரமே நெடுந்தூரமும் பனி மூட்டத்தில் மூடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தெருவும் சற்றே மர்மத்துடனும் காற்றின் குளிர்ச்சியுடனும் நிரம்பியிருக்கிறது. மழை தூறல் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கும் அந்த மஞ்சள் மங்கலான விளக்குகளில் நகரத்தின் சத்தமற்ற இரவுகளுக்கு கீழே ஏதோ மறைக்கப்பட்ட மர்மம் ஒவ்வொரு மூலையிலும் சுட்டிக்காட்டுகிறது போல் தெரிகிறது. கதை ஒரு ஆடம்பரமான வீட்டில் தொடங்குகிறது. இங்கு வசிப்பது ஸ்டீபன் லோவர்ஷா என்ற ஒரு பணக்கார வணிகர். மிருதுவான பாசத்தின் முகமூடியினால் சூழப்பட்ட இவரது வாழ்க்கை வேறு சிலரின் மனதை திசை திருப்பும் வகையில் அமைந்திருந்தது. ஆனால் அவர் உள்ளம் யார் மூலமாகியும் தெரியாத இருண்ட கேள்விகளை தாங்கிக் கொண்டிருந்தது. இவருடன் பணிபுரிந்தவர் எலைசா என்பவர். இளமையான ஒருவராக இருக்கும் இவர் ஸ்டீபனின் மனைவிக்கு ஆளாக வேலை பார்த்து வந்தார். எலைசா சுறுசுறுப்பாகவும் எளிமையாகவும் இருந்தாலும் சில நேரங்களில் அவரது கண்களில் ஒளிந்து கொண்டிருந்த மர்மம் யாருக்கும் புரியவில்லை. கதையின் தொடக்கமே ஒரு திடுக்கிடும் நிகழ்வுடன் ஆரம்பமாகிறது. ஸ்டீபனின் மனைவி மரணமடைந்துவிட்டார். அவர் விஷம் அருந்தி உயிரிழந்தார் என்று அறிக்கை கூறப்பட்டது. இந்த செய்தி அனைவருக்கும் அதிர்ச்சியளிக்கிறது. ஆனால் எலைசாவின் மனதில் ஒரே ஒரு உணர்வே சுழன்றது, சுதந்திரம். ஆனால் எலைசா மட்டும் தான் தெரிந்து கொண்டார். இந்த மரணம் விபத்து அல்ல, அது ஸ்டீபனின் கோரச் செயலின் விளைவு. விஷத்தை ஸ்டீபனே தனது மனைவிக்கு தருவித்து அவர் மரணத்துக்கு காரணமாக இருந்தார். திடீரென எலைசாவின் வாழ்க்கையும் மாறியது. ஸ்டீபன் அவரது மீது அதிக அவசியம் கொடுக்க தொடங்கினார். அப்படிப்பட்ட மனப்பான்மையில் அவரின் நோக்கம் முழுவதும் எலைசா அவரை தனது முழு பொறுப்பாளியாக ஆக்கவே என்பதை எலைசா அறிவார். ஸ்டீபன் எலைசாவின் மீது வைத்திருந்த ஆர்வத்தை எண்ணி பார்க்கும் போது எலைசாவிற்கு அந்த நம்பிக்கையின் நடுநிலை தவறியது. அவர் ஸ்டீபனின் உறவுகளுக்குள் தன்னை நுழைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணினார். ஸ்டீபன் எலைசாவிற்கு திருமணத்தை முன்மொழிந்தார். அவர்களது திருமணம் நகரத்திலும் பேச்சு வழக்குகளுக்கும் காரணமாகியது. ஸ்டீபன் புதிய மனைவியாக எலைசாவை கொண்டிருந்தாலும் அவரை முழுமையாக நம்ப முடியாத ஒரு பிம்பத்துடன் இருந்தார். எலைசா மிக ஆளுமையுடன் இருந்தாலும் அவரின் கண்களிலும் கருத்திலும் எப்போதும் மறைக்கப்பட்ட தனிமைதான் இழையோடின. திருமணத்துக்கு பிறகு ஸ்டீபனுக்கும் எலைசாவுக்கும் இடையே ஏதோ அறியாமல் இருக்கும் மனம் துருவிக் கொண்டிருந்தது. எலைசா தனது சம்மதத்தை சுமூகமாக ஒப்புக்கொண்டாலும் அவரது உள்ளம் எப்போதும் ஸ்டீபனின் செயல்களை நிதானமாக கண்காணித்துக் கொண்டிருந்தது. ஸ்டீபன் அவரை தன் வசப்படுத்த முயல்ந்தார். ஆனால் எலைசா ஒவ்வொரு தருணத்திலும் தனது சுதந்திரத்தின் அடையாளத்தை உறுதியாக தக்க வைத்துக் கொண்டார். ஒரு நாள் எலைசா தனது வாழ்வில் பெரிய முடிவொன்றை எடுத்தார். ஸ்டீபனின் கடந்த கால செயல்களை வெளிப்படுத்தவும் தனது வாழ்க்கையை மீட்டுக் கொள்ளவும் அவர் திட்டமிட்டார். ஆனால் ஸ்டீபனும் எலைசாவின் மனநிலையை புரிந்து கொண்டு தனது அடுத்த முறை திட்டத்தை தயாரித்துவிட்டார்.
கதையின் உச்சக்கட்டம் அவர்களுடைய மனக்கோளாறுகள், உணர்வுகள் மற்றும் சதி சூழ்ச்சிகளின் இடைவெளியில் வந்து சேர்கிறது. யார் வெல்ல போகிறார்கள் என்பது சரியான நேரத்தில் வெளிப்படுகிறது. மறுநாள் பொது அமைதி நிலவியது. நகரத்தின் பனி மறைந்துவிட்டது. ஆனால் எவை மாறினாலும் அந்த வீட்டின் அறைகளில் மறைந்த காலடிகள் மட்டும் மாறாது. அந்த அடிகள் மறைந்து போகும் வரை மர்மமும் தானாகவே தொடர்கிறது.